ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீட்டுக்குள்ளேயே இருக்க வேணாமா, வாமா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே நடந்துட்டு வரலான்னு சொல்லி எங்கள் சொந்தக்கார அக்கா கூப்பிட்டாங்க. சரி வாங்கக்கா அப்படியே கொஞ்சம் தூரம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி கிளம்பிட்டோங்க. கிளம்பும்போது கிளம்பி போகிற வழியிலங்க ஒரு காம்பவுண்டு சுவருக்கு வெளியில் ஒரு பெரிய செடியாக அது மரமான்னு எனக்கு சரியாக தெரியலைங்க. ஆனால் வந்து அந்த மரம் ஃபுல்லாகவே வந்து நிறைய பூக்களுங்க. அதாவது நான் செல்லில் இப்போ நான் காட்டுறதை விட நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த பூக்கள்லாம் அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்து பூத்து தொங்குச்சுங்க. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக போச்சுங்களா. சரி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் எடுத்துட்டேங்க. அப்படியே எடுத்துகிட்டு போகிற வழியில் அந்த பூக்களை பற்றியே பேசிக்கிட்டே நடந்தாங்க. இந்த இயற்கை காற்று வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த மாலை நேரத்தில் நடக்கும்போது மனசுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் அப்படியே எருக்கஞ்செடி ஒன்று இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு ஏன்னா எருக்கஞ்செடியில் காயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்தேங்க. அழகாக வாழைப்பழம் மாதிரி எருக்கஞ்செடியிலையும் காய்கள்லாம் இருந்துச்சுங்க. நான் வந்து அதிகம் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வாக்கிங் போகிறத வந்து உடம்பு நல நலனுக்காக போகிறோமோ இல்லையாங்க, மனசு நலனுக்காக நம்ம முக்கியமாக போகணுங்க. வெளியே போயிட்டு வந்தாவே மனசும் உடம்பும் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.